Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வரக்கூடிய மே பதினைந்தாம் தேதி ஒரு எச்சரிக்கையான நாள். அன்றைய நாள் நல்ல காரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய ரெண்டாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று என்ன எச்சரிக்கையான நாளுன்னு கேட்குறீங்களா? அன்று அஷ்டமியானது வருதுங்க. அஷ்டமி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அதை பற்றி தெரியாமையே இருக்கிறோம். உண்மையாலுமே அஷ்டமி நவமினா என்ன, அஷ்டமி நவமியில் நம்ம நல்ல காரியம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். அஷ்டமி நவமி அன்று ஒரு முடிவை எடுத்தால் இப்படி ஒரு ஆபத்து இருக்கிறது. இதனால் வர இது தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்து அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த அஷ்டமியில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் சில நாட்களை நல்ல காரியத்திற்கு பயன்படுத்த மாட்டாங்க. அதனை கெட்ட நாள் என்று கூறி ஒதுக்கி விடுவாங்க. அது எதற்காக என்றே தெரியாம பலரும் அதை கடைபிடித்து வருகிறோம். அவர்கள் கடைபிடிக்கிறார்கள் என்று அவர்களுடைய சந்ததிகளும் அதனை தொடர்ந்து நாம கடைபிடித்துட்டு இருக்கோம். அப்படியான நாளாக அஷ்டமி மற்றும் நவமியானது இருந்துட்டு இருக்கு. இந்த அஷ்டமி நவமி நாட்கள்ல ஒரு முடிவை எடுத்தால் அது சரியாக இருக்கவே இருக்காது என்பது நம்பிக்கை. இதில் இருக்கக்கூடிய அறிவியல் உண்மை என்ன, இந்த நாளில் முடிவெடுத்தால் என்ன நடக்கும் என்பதை எல்லாம் தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ என்னங்கிற தாள்களை தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டமி மற்றும் நவமி இந்த இரண்டு நாட்களுமே நல்ல நாட்களுக்கு அல்லது நல்ல விஷயத்திற்கு பயன்படுத்தப்படவில்லை என்று நிறைய பேர் நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த நாளில், அதாவது இந்த நாளில் என்ன செய்தாலும் ஆபத்து தான் என்று நிறைய இடத்துல கூறப்பட்டு கேள்விப்பட்டிருப்போம். அஷ்டமி நவமி நாட்களில் சாதாரணமாக எல்லாருமே வேலைக்கு சென்று கொண்டு தான் இருக்கிறோம். ரயில்களும் விமானங்களும் ஓடிக்கொண்டு தான் இருக்குது. அதாவது அதனுடைய வேலைகளை செய்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் இந்த நாட்களை முடிவெடுக்க தகுதியான நாள் அல்ல என்று கூறுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். அஷ்டமி மற்றும் நவமி நாட்களில் பொதுவாக ஊர்களுக்கு எப்பயுமே ஆதி காலத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்கள்லாம் வந்து செல்ல மாட்டாங்க. அந்த முன்னோர்கள் வழியில் வந்து இப்பயும் சில ஊர்களில் இந்த நாட்களில் ஊர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்ல மாட்டாங்க. பொதுவாக ஊருக்கு வெளியிடங்களுக்கு இந்த நாளில் செல்ல மாட்டாங்க. இந்த நாளில் மட்டும் நல்ல விசேஷ நாட்கள் அல்லது கோவில் திருவிழாக்களில் கூட கலந்து கொள்வதற்கு செல்ல வேண்டியவர்கள் இந்த அஷ்டமி நவமின்னு வந்தால் தவிர்த்து விடுவாங்க. அஷ்டமி மற்றும் நவமி அல்லாத நாட்களில் இது போன்ற விசேஷங்களுக்கு வெளியில் புறப்படுவது நிறைய கிராமப்புறங்களில் இன்றும் இருக்கக்கூடிய வழக்கம். எந்த ஒரு சுப காரியங்களாக இருந்தாலும் இந்த நாட்களில் நடத்தப்படாது இருக்கிறதும் இருக்குது. முக்கிய முடிவுகளையும் இந்த நாளில் எடுக்க மாட்டாங்க. புதிதாக எந்த ஒரு தொழிலையும் இந்த நாளில் துவங்க மாட்டாங்க. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து இப்பயும் வந்து கிராமப்புறங்களில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இந்த நாள் வந்து ஏன் இப்படி சொல்லப்படுது அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. பூமி வந்து தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கு. இதனால தான் இரவும் பகலும் என்று மாறி மாறி நமக்கு வருகிறது. இப்படி சுற்றி கொண்டிருக்கும் பொழுது சரியாக அஷ்டமி நாள் வரும் பொழுது பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கு இடையில் இருக்கும். இப்படி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில் சரியாக நிற்கும் பொழுது அந்த இரண்டினுடைய சக்தியும் பூமியை பாதிக்க செய்கிறது. அதாவது ஒரு கெட்ட அதிர்வலைகளை உண்டாக்கிறது. இந்த அதிர்வலைகள் பூமியில் இருக்கும் பொழுது அதில் வாழக்கூடிய மனிதர்களாகிய நமக்கு சரியான முடிவை எடுக்கக்கூடிய மனநிலையை தடுக்கிறது. ஒரு நிலை இல்லாமல் மனிதனோட மூளை மாறிக்கொண்டே இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாகிறது. நவமி முடிந்த பின் தான் பூமி தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புகிறது. இந்த காரணத்தினால தான் அஷ்டமி மற்றும் நவமி நாட்களில் எந்த ஒரு முடிவையும் எடுப்பது சரியாக இருக்காது என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறாங்க. விஞ்ஞானத்தையும் விஞ்சக்கூடிய அறிவு நம்ம முன்னோர்களுக்கு இருந்திருக்கிறது என்பது இப்போ இதன் மூலிமா நமக்கு தெரிய வருது. ஸோ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டமி நவமிக்கு ஏன் வந்து நாம் எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்னா இதுதாங்க வந்து அறிவியல் ரீதியாக காரணம். நவமி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீராமர் பிறந்தார். அதனால தான் அவருக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்று புராணங்களில் கூறப்படுது. அதே போல தான் அஷ்டமி அன்று ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்தார். அதனால தான் அவர் மிகப்பெரிய போர் ஒன்றை சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த நாட்களில் பிறந்தவர்கள் இறை வழிபாடுகளில் ஆர்வம் செலுத்தினால் நல்லதொரு அதிர்ஷ்ட வாழ்வை பெற முடியும். அஷ்டமி நவமி திதிகள் இறை வழிபாட்டுக்குரிய நல்ல நாட்கள் தான். காலபைரவரை வணங்கினால் மனத்தெளிவு ஏற்படும். அஷ்டமியில் பிறந்தால் தாய்மாமனுக்கு ஆகாது என்று கூறுவாங்க. கிருஷ்ணர் பிறந்ததன் அடிப்படையில் தானே தவிர அதில் உண்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் வந்து இன்னும் புலப்படலை, சொல்லப்படலை. ஸோ இந்த நாளில் வந்து என்ன மாதிரியான விஷயம் வந்து இருக்குது, அதாவது ஏன் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் இருக்குது அப்படிங்கிறது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அஷ்டமி நவமி அன்னைக்கு எந்த முடிவை எடுக்கிறது நல்லதல்ல என்பதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். அதன்படி பார்க்கும்போது மே பதினைந்தாம் தேதி எச்சரிக்கையான நாள் அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இவ்வளோ நேரம் இந்த எச்சரிக்கையான விஷயத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த அஷ்டமி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பரிகாரம் கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். ஸோ இந்த அஷ்டமி நாளில் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் இந்த அஷ்டமியில் நீங்கள் பரிகாரம் வந்து செய்யுங்க. பரிகாரம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உகந்த நாளுங்க. அதனால் பரிகாரம் வந்து இந்த அஷ்டமியில் செய்திடுங்க. தேய்பிறை அஷ்டமியும் சிறப்பு இருக்குது, வளர்பிறை அஷ்டமி சிறப்பு இருக்குது. அதனால் நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆவீங்கள்ல, அதனால தான் சொல்கிறேன். வளர்பிறை அஷ்டமியில் விரதம் இருந்து நாளை நாள் நீங்கள் காலபைரவரை வணங்கினால் நோய் நொடிகள் தீரும் என்று சொல்லப்படுதுங்க. கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா கடன் பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுதுங்க.
எதிரிகளுடைய தொல்லைகளும் நீங்குமாங்க. ஸோ எதிரிகளுடைய தொல்லைகள் நீங்கிறது இந்த மாதிரியெல்லாம் பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பைரவரை வழிபாடு செய்தால் நடக்கும். அது எப்படி நடக்கும்னா அதுக்கும் அறிவியல் ரீதியாக சில சூட்சமங்கள் இருக்கும். அதனால் அந்த சூட்சமங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டால் பரிகாரம் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் இதில் பரிகாரம் என்ன சொல்கிறனோ அதை நாளை நாள் செய்திடுங்க. நாளைய வளர்பிறை அஷ்டமிங்க. அதுவும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமிங்க. இந்த அஷ்டமி புதன்கிழமை வருதுங்க. விரதம் இருந்து பைரவரை நாளை நாள் வணங்கினாலே கொடி நோய் தொந்தரவுகள் ஏற்படாமல் தடுக்கப்படும். நவகிரக தோஷங்களும் உங்களுக்கு நீங்கும். அஷ்டம திதினாவே பைரவ வழிபாட்டுக்கு ஏற்ற நாள். தேய்பிறை அஷ்டமி நாளில் நாளை நாள் சாரி வளர்பிறை அஷ்டமி நாளில் நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு விரதம் இருந்து பைரவரை வணங்கினாலே குபேர சம்பத்து கிடைக்கும். காரிய தடைகள் நீங்கும். சிலருக்கு புத்திர வாக்கியம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. தடைப்பட்ட கல்விகள் கூட தானாக தேடி வரும். செல்வ வளம் பெருகும். ஜோதிடத்தில் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் வலுத்து இருந்ததுன்னா அதனால் நோய் கடன் தொல்லைகள் எதிரிகள் வழக்குகள் போன்றவற்றினால மீள முடியாத பிரச்சனைகளை சந்திக்கிறப்பீங்க ஜாதகர்கள். அப்படி சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு ஸ்ரீ பைரவ மூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. கால பைரவ ஸ்லோகத்தை நாளை நாள் பாராயணம் செய்யுங்க. சொர்ணகேஷ்ண பைரவருக்கு ஓமத்தில் உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய், வைரஸ் தொற்று போன்ற உயிர்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்டவங்க கூட காலபைரவரை வணங்கி வந்தீங்கன்னா அந்த நோய் நீங்கி மரண பயம் போகும் என்பது ஐதீகம். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளமில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நாளை நாள் பைரவரை வணங்கி பாருங்கள். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு அஷ்டமி வரும். சித்திரை மாதத்தில் நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி, அதுவும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி. ஸோ நாளைய அஷ்டமியில் தடைகள் நீக்கக்கூடிய பைரவரை நீங்கள் வழிபாடு வந்து செய்யுங்க. பைரவருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிற்கு வெவ்வேறு தனித்தன்மை வாய்ந்த பலன்கள் உண்டு. பைரவரை வணங்கும் பொழுது வாரத்தின் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை அன்று ராகு காலத்தில் பைரவருக்கு வடமாலை சாத்தி ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், கடன் தொல்லை தீரும். மேலும் பைரவருக்கு புனுகு சாத்தி முந்திரி பருப்பு மாலை சாத்தி வழிபட்டாலும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது திங்கட்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து வில்வம் கொண்டு பைரவரை அர்ச்சனை செய்தால் சிவன் அருள் கிடைக்கும். மேலும் சங்கடகர சதுர்த்தி அன்று பைரவருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து சந்தன காப்பு மற்றும் புனுகு சாத்தினால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் விலகி தெளிவான பார்வை வந்து கிடைக்கும். இதே செவ்வாய்க்கிழமை அன்று மாலை நேரத்தில் மிளகு தீபம் ஏற்றி வந்தால் நாம் இழந்த பொருளை திரும்ப கிடைக்கும்படி அருள் புரிவார் பைரவர். பூமி லாபம் கிடைக்க நல்ல ஒரு இது வந்து இருக்குது செவ்வாய்க்கிழமையில வழிபாடு செய்கிறது. இதே புதன்கிழமையில அஷ்டமி அன்னைக்கு நாளை நாள் பைரவருக்கு வழிபாடு செய்யும் போது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் ஏவல் பில்லி மற்றும் சூனிய விலகி மன நிம்மதி கிடைக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மன நிம்மதி கிடைக்கிறதுக்கான ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ வெறும் ஒரே ஒரு நெய் தீபம், அதை ஒன்றை ஏற்றி உங்கள் விதியை மாற்றிக்குங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும்.
ஸோ இந்த வீடியோவில் அஷ்டமி நவமியை பற்றியும் அஷ்டமியில் பண்ண வேண்டிய பரிகாரத்தை பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அஷ்டமியுடைய சிறப்பையும் அஷ்டமியுடைய நவமியில் என்ன விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிறதும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.